அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த காரியங்கள் நிறைவேற சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விநாயகர் மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் இன்னும் அதிகமான வீடியோக்களை உங்கள் கூட பகிர்ந்துக்க முடியும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த விநாயகர் வசியம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு இல்லை. இந்த விநாயகர் வசியத்தை நீங்கள் யார் வேணாலும் செய்யலாம். இந்த விநாயகர் வசியம் செஞ்சால் நம்மளுக்கு என்ன பயன் சாமி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த விநாயகர் வசியம் பண்ணுறதுனால நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குது, நிறைய நன்மைகள் நடக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்மளுக்கு வசியமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சொல்கிற பேச்சை மட்டும்தான் அவங்க கேட்பாங்க. வீடு கட்ட முடியாத வாடகை வீட்டில் இருக்கிற மன வலியோடு இருக்கிறவங்க, தொழிலில் முடங்கி இருக்கிறவங்க, தொழில் வியாபாரம் எனக்கு சுத்தமாக சரியில்லை, எல்லாமே முடங்கி போச்சு, நஷ்டத்துக்கு போகுது அப்படின்னு சொல்கிறவங்க, கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறவங்க, வேலை ப்ரமோஷன் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை செய்கிறேன், அப்போ கூட எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, இன்னொருத்தருக்கு தான் கொடுக்குறாங்க, நான் உழைச்சதுக்கு பலனே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நான் எந்த ஒரு காரியம் நினச்சாலும் அது தடைப்பட்டு போகுது, என்னுடைய குழந்தைங்களுக்கு நல்லா சரியான படிப்பு வர மாட்டேங்குது. ரெண்டாவது, என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்கலை, வரன் அமைய மாட்டேங்குது, என்னுடைய மகனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, எல்லா விஷயத்துலேயும் தடைப்பட்டு போகுது, எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கிறாங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் தவிர்க்கிறேன், எதிரிங்கிட்ட சண்டை கண்டை போடாத, அப்படி இருந்தும் இவங்க வந்து ரொம்ப என்னை தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி கவலைப்படுறவங்க யாராக இருந்தாலும் எல்லா விஷயத்துக்காகவும் இந்த விநாயகர் வசியம் பயன்படும். சரிங்களா? இந்த விநாயகர் வசியத்தை நம்ம மாந்திரிகத்து மூலிமா எப்படி நம்ம ஈஸியாக நம்ம வசியம் பண்ணலாம் விநாயகரை, அது மூலிமா நம்ம எப்படி பயனடையலான்ற ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன், கேட்டுக்குங்க. இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோடது. இந்த எந்திரத்தை முதல்ல நீங்கள் ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிங்க. இந்த எந்திரம் எப்போ எழுதணும்னா அமாவாசை நாளில் தான் எழுதணும். அதுவும் அமாவாசை நாள், அது வந்து வெள்ளிக்கிழமை இல்லை புதன்கிழமை வரக்கூடிய நாளாக இருந்தால் இன்னும் விசேஷம். அதனால் இந்த அமாவாசை நாளில் எழுதுங்க. எழுதி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த எந்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். அந்த எந்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். பால், தேன், பன்னீர் இது மூணும் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணி எடுத்துட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துங்க. தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த எந்திரத்துக்கு அஷ்டகர்ம மை வைக்கணும். 4 மூலைக்கும் 4, நடுவில் கொஞ்சம் அந்த அஷ்டகர்ம மை வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுன்னா, ஒரு தட்டில், ஒரு தாமல், பெரிய தாமலை தட்டில் சித்தர்களுடைய படையல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொரிக்கடலை, அவல், அச்சு வெல்லம், இல்லை இனிப்பு வகை, கார வகை, வெத்தலை பாக்கு, தேங்காய், இது எல்லாமே வைக்கலாம். அப்போது இது எல்லா விஷயத்தையும் வச்சு முடிச்சுட்டு இந்த எந்திரத்தை அது மேலே வைக்கணும். அதுக்கு மேலே வச்சுட்டு அந்த எந்திரத்துக்கு மல்லிகை பூ மட்டும்தான் பயன்படுத்தணும். சிகப்பு கலர் பூ பயன்படுத்தக்கூடாது. அது மல்லிகை பூ கன்ஃபார்ம் வைக்கணும். வேறு எந்த ஒரு பூவும் வைக்கக்கூடாது. கூட இன்னொரு ஒரு பூ இருந்தால் இன்னும் விசேஷம். எருக்கம்பூ, வெள்ளை எருக்கம்பூவை இருந்தால் இன்னும் நல்லது. அப்போது இந்த மாதிரி எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே வெறும் தரையில் உட்காந்து நீங்கள் மந்திரத்தை சொல்லக்கூடாது. ஏன் வெறும் தரையில் உட்காந்து நம்ம மந்திரம் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் வைப்ரேட் வந்து நம்மளை அதிகமாக மந்திரத்தை சொல்ல விடாது. அதனால் வெறும் தரையில் உட்காந்து மந்திரத்தை சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு டவல், ஒரு துண்டு, இல்லை ஒரு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தர்பப்பாய் மேலே உட்காந்து நம்ம மந்திரம் சொல்லணும்னா நம்மளுக்கு எல்லாமே உடனடியாக சித்தியாகும். தர்பப்பாய் மேலே உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு டவல் அது மேலே கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காந்து நீங்கள் மந்திரம் சொல்லுங்கள். கிழக்கு முகமாக தான் அமர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு எரியணும். இந்த தாமால தட்டில் நான் சொன்னது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கின்னு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் உட்காந்து 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரத்தை மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல மனசை ஒருநிலைப்படுத்துங்க. எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் மனசு வந்து நம்ம அமைதியாக நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த நம்ம செய்யக்கூடிய அந்த மந்திரங்களாகட்டும் இல்லை எழுதக்கூடிய எந்திரங்களுக்கும் அதுவே ஒரு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். மந்திரங்கள் சித்தியாகும், எந்திரத்துக்கும் பவர் ஏறும். சரிங்களா? அப்படி நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லும் போது மனசை அலைப்படுத்தி அமைதிப்படுத்தி நீங்கள் அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலைன்னா மந்திரம் மிஸ்டேக் ஆகும். ஒரு சின்ன எழுத்து கூட மந்திரத்தை மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஒரு எழுத்து கூட மாறாத, எழுத்து பிழை கூட வராத, நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ, இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேட் கிடைக்கும். நான் சொல்கிறது வந்து இது உண்மையிலேயே இந்த விஷயத்த நிறைய பேருக்கு நான் சொன்னேன். எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டேயும் நான் சொன்னேன். அவங்கெல்லாம் இன்றைக்கி இந்த விநாயகர் வசியத்தை பண்ணிட்டு இன்றைக்கி நல்லா தான் இருக்கிறாங்க. அவங்களோட அனுபவத்தில் அவங்க சொன்ன விஷயங்கள் அத்தனையும் பூரிப்பாக இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க. நீங்கள் கொடுத்த இந்த விநாயகர் வசியம் சொன்னது, இந்த மந்திரத்தை சொன்னது நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதனால் சரி இது மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுனால உங்களுக்கு நான் இந்த விநாயகர் மந்திரத்தை யூடியூப் மூலயமா கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இதை பதிவிடுறேன். சரிங்களா? இப்போது இந்த விநாயகர் மந்திரத்துக்கு சொல்கிறதுக்கு நீங்கள் எல்லாமே தயாராகிட்டீங்க. காலையில் எழுந்துக்கிறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்திட்டீங்க. இப்போது மந்திரம், இந்த மந்திரத்தை இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். இந்த மந்திரத்தை தெள்ள தெளிவாக முதல்ல மனப்பாடம் பண்ணிக்கங்க. மனப்பாடம் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது சும்மா 2 லைன் தான் இருக்குது. ஏன்னா நான் போடக்கூடிய இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா வீடியோக்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா மந்திரம் வந்து 2 லைன் மந்திரம் தான். ஏன்னா பேராகிராஃபு பெருசாக இந்த மாதிரி மந்திரத்தெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். எளிமையான வழி, மக்களுக்கு எளிமையான வழியில் எப்படி எந்த விஷயத்தை கையாளணுன்ற ஒரு சூட்சுமத்தை தான் நான் நிறைய சொல்ல போகிறேன். சரிங்களா? அதனால் தொடர்ந்து கவனிங்க. இப்போது இந்த மந்திரத்தை ஒரு முறை நான் படித்து காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் விக்னேஸ்வராய நமோ நம ஸ்வாஹ. புரியுதுங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் 1008 தாட்டி உரு போடணும். 1008 வாட்டி நீங்கள் உரு போட்டுட்டீங்கன்னா இந்த விநாயகர் உங்களுக்கு வசியமாயிடுவார். இதை எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 48 நாள் செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், ஈவினிங் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே, 6 மணிக்கு மேலே நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒரு 9 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணலாமா? தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் முடிக்காத விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் தடங்கள் வரக்கூடாது. தடங்களை இன்றைக்கி விட்டுட்டோம், நம்ம இது நாளையிலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், 2 நாள் பொறுத்து நம்ம செய்யலாம் அப்படின்னாலாம் இருக்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து 48 நாள் கம்ப்ளீட்டாக முடிக்கணும். முடித்தா மட்டும்தான் விநாயகர் வசியமாவார். அது மட்டும் இல்லை, இந்த பூஜை நாட்களில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த சிகரெட்டு, இந்த தண்ணி, இந்த மாதிரியான விஷயங்கள், மதுபானங்கள், இந்த ஆன்ஸு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சுத்தமாக தவிர்த்தரணும். எந்த ஒரு இப்போ நீங்கள் சபரிமலைக்கு எப்படி மாலை போட்டிங்கன்னா எப்படி வழிபாடில் இருப்பீங்களோ, என்ன மாதிரியான வழிபாடுகள் காலையில் மாலையில் 2 வேளையும் குளிப்பீங்க, 2 வேளையும் பூஜை செய்வீங்க, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு நீங்கள் வரணும். அப்படி அதே மாதிரி தான், சேம் அதே தான். அதே மாதிரி நீங்கள் காலையில் மாலையில் 2 வேளையும் குளிக்க போகிறீங்க, பூஜை பண்ண போகிறீங்க. படையல் வந்து காலையில் ஒரு முறை வச்சா போதும், மாலையில் திரும்ப மாற்றணும்னு அவசியம் இல்லை. மறுநாள் தான் அதை படையலை மாற்றிக்கலாம். இந்த படையலை உங்களை தவிர வேறு யாரும் சாப்பிடக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும். சரிங்களா? இந்த விநாயகர் வசியத்தை நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற அதிசயத்தை நீங்களே நேரில் பார்ப்பீங்க. உங்களால் உணர முடியும். விநாயகர் வந்து இது எப்படி நம்மளுக்கு வசியமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து 3 நாள்லேயும் கனவுல காட்சி கொடுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து தொடர்ந்து 10 நாள் 11 நாள் ஆயிட்ட பிறகு கனவு மூலியமாக காட்சி கொடுக்கும். எல்லாமே கனவு மூலியமாக தான் காட்சி கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பூஜை நாட்களில் விநாயகர் கோயிலுக்கு போகிறது நல்லது. விநாயகர் கோயில்களில் யானைங்களுக்கு வாழைப்பழம் இந்த மாதிரி அதுங்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கறது மிக மிக நல்லது. எல்லா விஷயத்துலையுமே, அதாவது இந்த மாந்திரிகத்துக்குள்ளே வரவங்க, நான் மாந்திரிகம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது விநாயகர் வசியத்தை தான் முதல்ல பண்ணணும். விநாயகர் வசியத்தை பண்ணிட்டு தான் மீதி எல்லா விஷயத்துக்கும் பண்ணணும். எல்லா மந்திரங்களும் சித்தி ஆகும். முதல்ல விநாயகரை சித்தி பண்ணாத எல்லா மந்திரங்களும் சித்தி ஆகாது. அதனால் என்ன பண்ணணும்னா, முதல்ல நீங்கள் விநாயகரை தான் சித்தி பண்ணணும். விநாயகரை சித்தி பண்ணால் எல்லா மந்திரங்களும் சித்தியாகும். எல்லா காரியங்களும் தடையின்றி எல்லாமே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு நம்மளுக்கு எப்பவும் தேவை. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளை இந்த மாதிரியான எளிமையான பதிவுகளை நாங்கள் பதிவிடுறோம். உங்கள் ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.